புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு ஜனவரி 6 நடைபெற உள்ளது. தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் முதல் ஜல்லிக்கட்டு தச்சங்குறிச்சியில் நடைபெறுவது வழக்கம். தச்சங்குறிச்சி விண்ணேற்பு அன்னை ஆலய ஆண்டு திருவிழா புத்தாண்டையொட்டி நடைபெறும் இந்த ஜல்லிக்கட்டை நிகழாண்டில் ஆட்சியர் I. S. Mercy Ramya தலைமையில் நடைபெறும் ஜல்லிக்கட்டை மாநில சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி, சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவ we. Meyyanathan ஆகியோர் தொடங்கி வைக்க உள்ளனர்.
நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ள நிலையில் 3 ஆண்டுகள் ஒரே இடத்தில் பணியாற்றும் போலீசாரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என அனைத்து மாவட்ட போலீஸ் அதிகாரிகளுக்கும் டிஜிபி சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது: அனைத்து பிரிவு போலீசாரும் அவர்களது சொந்த மாவட்டத்தில் பணிபுரிந்தால் வேறு மாவட்டத்துக்கு பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். கடந்த தேர்தல்களில் புகார்களில் சிக்கிய, குற்ற வழக்குகளில் சிக்கியவர்களை தேர்தல் பணியில் ஈடுபடுத்தக்கூடாது.
பிரதமர் மோடியின் ஆட்சியில் இந்தியா உலக சக்தியாக உருவெடுத்துள்ளது என்று சீன அரசு நாளிதழான குளோபல் டைம்ஸ் குறிப்பிட்டுள்ளது. மோடியின் ஆட்சியின் கீழ் இந்தியாவின் பொருளாதாரம், சமூகம் மற்றும் வெளிநாட்டுக் கொள்கைகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. இந்தியா மிகுந்த தன்னம்பிக்கையுடனும் திட்டமிடலுடனும் உலக அரங்கில் வலம் வரத் தொடங்கியுள்ளது. குறிப்பாக கடந்த 4 ஆண்டுகளில் முக்கியமான மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. பொருளாதாரம் நல்ல வளர்ச்சி அடைந்துள்ளது. நகர்ப்புற கட்டமைப்பு மேம்பட்டுள்ளது. சீனா இந்தியா இடையிலான வர்த்தக உறவில் இந்தியாவின் அணுகுமுறை மாறியுள்ளது. முன்னதாக சீனாவின் இறக்குமதியை குறைப்பதில் இந்தியா கவனம் செலுத்தியது. தற்போது தனது ஏற்றுமதியை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துகிறது. இந்தியா அதன் காலனிய பாதிப்பிலிருந்து விடுபட்டு சொந்த அடையாளத்தை வலுப்படுத்தி வருகிறது. சர்வதேச உறவுகளிலும் இந்தியா மிகுந்த திட்டமிடலுடன் செயல்படுகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் வலுவான, உறுதிமிக்க தரப்பாக மாறியுள்ள இந்தியா உலக அரங்கில் முக்கிய சக்தியாக உருவெடுத்துள்ளது என்றார் சாங் ஜியோடாங்.
சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் ஜனவரி 7, 8 ஆகிய தேதிகளில் உலக முதலீட்டாளர் மாநாடு பிரம்மாண்ட அளவில் நடைபெறவுள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் $1 டிரில்லியன் கொண்ட பொருளாதாரமாக தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் என்ற உயரிய கொள்கையை நேரோக்கி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த மாநாடு அமையவுள்ளது. தமிழ்நாடு அரசு உலக நாடுகளிலிருந்து அந்நிய முதலீட்டை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பே உலக முதலீட்டாளர் மாநாடு ஆகும்.
பிரிட்டனிடமிருந்து மியான்மர் சுதந்திரம் பெற்ற 76வது ஆண்டு நிறைவைக் குறிக்கும் ஜனவரி 4 வகையில் 9652 கைதிகளுக்கு போது மன்னிப்பு வழங்குவதாக மியான்மர் இராணுவக் குழுவின் தலைவரும் மூத்த தளபதியுமான மின் ஆங் ஹலைங் அறிவித்துள்ளார். அதன்படி மியான்மர் சிறையிலடைபட்டுள்ள 114 வெளிநாட்டவர்களுக்கும் போது மன்னிப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் விரைவில் நாடு கடத்தப்படுவார்கள். இவ்வாறு MRTV தெரிவித்துள்ளது. கைதிகள் விடுவிப்பு நடவடிக்கை நேற்று தொடங்கியது.
பேஸ் 4 இயந்திரத்தில் இருந்த ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் வாயுவை கொண்டு பியூல் செல் கருவி மூலம் 180 வாட்ஸ் அளவுக்கு மின்னாற்றல் உற்பத்தி சோதனை செய்யப்பட்டுள்ளது. இத்தகைய மின்னாற்றல் உற்பத்தியால் விண்ணில் மாசு ஏற்படாது. இந்த சோதனை எதிர்காலத்தில் சூரிய ஒளியின்றி விண்வெளியில் மின்னாற்றல் தேவையை பெற முடியும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் இதன் மூலம் மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும்போது தண்ணீர் மற்றும் மின்னாற்றல் தேவைகளையும் இத்தகைய வழிகளில் நாம் பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா, ஐரோப்பா உள்ளிட்ட நாடுகள் ஏற்கெனவே விண்வெளியில் மின்சாரம் உற்பத்தி செய்துள்ளன. அந்த வரிசையில் இந்தியாவும் தற்போது சேர்ந்து புதிய சாதனையை படைத்துள்ளது. இதற்கு காரணமான பியூல் செல் கருவியானது திருவனந்தபுரத்தில் உள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆய்வு மையத்தால் தயாரிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் பிரகாசமான சதுரங்க திறமையாளர்களில் ஒருவராக கருதப்படும் 18 வயதான கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தாவுக்கு ஸ்பான்சர் வழங்க அதானி குழுமம் முடிவு செய்துள்ளது. இதனொரு கட்டமாக அதானி குழுமத்தின் தலைவர் கவுதம் அதானி பிரக்ஞானந்தாவை நேரில் சந்தித்து பேசினார். இதன் பின்னர் கவுதம் அதானி கூறும்போது, திறமையான பிரக்ஞானந்தாவை ஆதரிப்பதில் நாங்கள் மிகவும் பெருமையடைகிறோம். விளையாட்டில் அவர் முன்னேறிய வேகம் மற்றும் செயல்திறன் குறிப்பிடத்தக்கது என்றார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் சென்னை தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் MIT குரோம்பேட்டையில் அமைந்துள்ளது. இங்குதான் அரசின் வான்வெளி ஆராய்ச்சி மையம் மற்றும் டாக்டர் கலாம் ஏவி ஆராய்ச்சி மையம் செயல்பட்டு வருகின்றன. இதன் வாயிலாக வேளாண்மை மற்றும் பாதுகாப்புத் துறைகளுக்கான பல்வேறு விதமான ட்ரோன்கள் வடிவமைக்கப்படுகின்றன. இந்நிலையில் எம்ஐடியின் ஏவி ஆராய்ச்சி மையம் வடிவமைத்த நீண்ட நேர கண்காணிப்பு ட்ரோன் வடிவமைப்புக்கான காப்புரிமையை அந்த குழுவுக்கு மத்திய அரசு வழங்கியுள்ளது. இதுவரை ட்ரோன் வடிவமைப்பில் 4 காப்புரிமைகளை இந்த குழு பெற்றுள்ளது. இதன் மூலம் ட்ரோன் கண்டுபிடிப்பில் தேசிய அளவில் அதிக காப்புரிமை பெற்ற மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. இதுவரை நிலையாக பறக்கும் ட்ரோன், செங்குத்தாக பறக்கும் ட்ரோன், கண்காணிப்பு மற்றும் பொருட்களை தூக்கிச் செல்லும் ட்ரோன் ஆகியவற்றைக் கண்டுபிடித்து அதற்கான காப்புரிமையை மத்திய அரசிடம் இருந்து பெற்றுள்ளோம். தற்போது 12 மணி நேரம் வரை தொடர்ந்து பறக்கும் திறன் கொண்ட கோபுர கண்காணிப்பு ட்ரோன் வடிவமைப்புக்கான காப்புரிமையும் கிடைத்துள்ளது.